ஏண்டி பார்வதி, உங்ககிட்ட ரொம்ப நாளா கேட்கணும்னே இருந்தேன்.
என்ன பாட்டி?
நீயும் உன் புருஷனும் என்ன ஐடியால இருக்கீங்க?
புரியல பாட்டி.
ஸ்ருதிய ஒத்தையாவே வளர்க்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அவளுக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ விளையாட வேணாமா?
பாட்டி,
என்ன பாட்டி, இதுல வெக்கப்பட என்னடி இருக்கு? நமக்கு என்ன சொத்து பத்தா இல்ல? இல்ல புள்ள வளர்க்க ஆள் இல்லையா? ஏன் தள்ளி போட்டுக்கிட்டே போறீங்க?
ஐயோ சும்மா இருங்க பாட்டி.
உனக்கு தேவையில்லாம இருக்கலாம், எனக்கு பேரனோ பேத்தியோ வேணும்.
ஆ. <chuckles>
இப்ப தனியா பேசுறேன். லேட் பண்ண லேட் பண்ண ஃபேமிலிய கூப்பிட்டு வச்சு பேசுவேன்.
பாட்டி, ஐயோ
வா வா.
அர்ஜுன் போ,
வா.
பாட்டி இருக்காங்க போ.
ம். ம். ஆ.
இவனா போ போ, நான் வரேன்.
டேய், எவன்டா அவன் என் மேல பேப்பரை தூக்கி அடிச்சது?
ஐயையோ!
யாருன்னு கேக்குறேன்ல.
ஏதாவது காத்துல வந்து விழுந்திருக்கும் பாட்டி, நீங்க வேலையை பாருங்க.
புருஷன் கூப்பிட்டா என்ன வேலையா இருந்தாலும் அப்படியே போட்டுட்டு போய் என்னன்னு கேட்கணும். அதான் பொண்டாட்டிக்கு அழகு. எல்லாம் முடிஞ்சிருச்சுல, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
அத நீங்க எப்படி பாத்தீங்க?
உன் வயசு என் அனுபவண்டி. போ போ போ
சரியான அடல் சொல்லி பாட்டி நீங்க.
போ போ போ.
போங்க.